ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு புயல் காற்றின் மத்தியில் தோமஸ் ஆல்வா எடிசன் பிறந்தார். அவரது தாய் இந்த புயல் ஒரு சின்னமாக தான் நினைத்தார். இந்த குழந்தை ஒரு நாள் உலகத்தில் ஒளியூட்டப் போகிறான் என்று. எடிசன் சிறுவயதில் பள்ளியில் நிறைய கேள்விகளை கேட்டார். அவரது ஆர்வத்துக்கு ஓய்வு கிடையாது. ஆசிரியர் குழப்பத்தில் அவர் மெதுவாக சிந்திப்பவன் என்று கூறினார். ஆனால் உண்மையில் எடிசனின் மனம் பள்ளியின் வேகத்தை விட அதிகமாக ஓடியது. ஏழு குழந்தைகளில் இளையவனாக இருந்த எடிசனை அவரது கற்பனை தனித்து நின்றது. பள்ளியிலிருந்து அவரை வெளியே அழைத்த அம்மா அவருடைய வாழ்க்கையின் சிறந்த ஆசிரியை ஆனார். வீட்டு கீழ் கட்டிய குழியில் பப்ளிங் கெமிக்கல்களுடன் ஒரு ரகசிய இடம் உருவானது. கனவுகள் நிரம்பிய இடம். மட்டும் பன்னிரண்டு வயதில் எடிசன் ஓர் இயங்கும் ரயிலில் பத்திரிகைகளை விற்றார். அவரின் கனவு எப்போதும் பெரியதாகவே இருந்தது. ரயிலின் பேக்கேஜ் வண்டியை அவரே ஒரு சிலாயகமாக மாற்றினார். இடையில் அவர் கெமிக்கல்களை கலைத்தார். ஒரு நாள் ஒரு வெடிப்பு ரயிலை அதிர வைத்தது. ஆனால் அதுவே எடிசனை நின்றவனாக்கவில்லை. ஒரு சிறுவனை தப்பிக்கச் செய்ததைப் போன்று எடிசன் ஒரு பரந்த துணிச்சலான செயல் செய்தார். இது அவரது வாழ்க்கையை மாற்றியது. பின்னர் அந்த சிறுவனின் தந்தை ஒரு ரயில்வே ஊழியர். நன்றி தெரிவிக்கும் வகையில் அவர் எடிசனுக்கு மோர்ஸ் குறியீட்டை கற்றுத்தந்தார். இந்த கற்றல் எடிசனின் எதிர்காலத்தை கட்டியமைக்க உதவியது. பின்னாளில் எடிசன் கேள்விச் சக்தியை இழந்தார். ஆனால் அமைதியை அருமையான பரிசு என்றார். இருபத்தி ஒன்றாவது வயதில் அரசு முடிவுகளை வேகமாக எடுக்க ஒரு வாக்குப்பதிவு இயந்திரத்தை உருவாக்கினார். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை நிராகரித்தனர். தாமதமான விவாதங்களை விரும்பினர். அப்போது எடிசன் உணர்ந்தார், மக்கள் உண்மையில் தேவைப்படுவது எதையோ அதை படைக்க வேண்டும் என்று. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஏழாம் ஆண்டு எடிசன் உலகின் முதல் பேசும் இயந்திரம் ஆகிய போனோகிராஃபை உருவாக்கினார். உலகம் முதன்முறையாக பதிவு செய்யப்பட்ட ஒலி கேட்டது. பலர் மின் விளக்கை உருவாக்க முயன்றனர். ஆனால் எவரும் நிலைத்த விளக்கை உருவாக்கவில்லை. எடிசன் ஆயிரத்து ஆறுக்கும் மேற்பட்ட பொருட்களை சோதித்தார். இறுதியில் கரிசனம் செய்யப்பட்ட மூங்கில்தான் பதிலாக இருந்தது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்பதில் அவர் ஆயிரத்து இருநூறு மணி நேரம் ஒளிரும் ஒரு விளக்கை எரிய வைத்து வரலாற்றையே மாற்றினார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டில் எடிசன் நியூயார்க்கில் முதல் மின்சார கட்டமைப்பை உருவாக்கினார்.
தெருவில் விளக்குகள் ஒளிரத் தொடங்கின. உலகமே மாறியது. எடிசன் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காப்புரிமைகளை பெற்றிருந்தார். அவர் உருவாக்கிய யோசனைகள் இன்று நம் உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்றன.
இதுபோல மேலும் ஈர்க்கும் வாழ்க்கை கதைகள் மற்றும் அறிவியல் சிந்தனைகள் பெற எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை லைக், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி. மறுபடியும் சந்திப்போம்.